தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் திராவிட பேரரசர் அன்பு அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணைப்படி நம்முடைய மாதவரம் வடக்கு பகுதிக்குட்பட்ட பதினேழாவது வட்டத்தில் நம்முடைய பகுதி கழகத்தினுடைய சார்பில் இன்று தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன் என்கின்ற வகையில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய வட்ட செயலாளர் மாமா கருணாகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணியைச் சேர்ந்த தம்பி அஜய் தென்னவன் அவர்களே, நம்முடைய அன்பு தம்பி மைக்கேல் என்கின்ற மோகன்ராஜ் அவர்களே, தம்பி திவாகர் அவர்களே, மாதவன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, மாவட்ட விவசாய தொழிலாளரணியுடைய துணை அமைப்பாளர் தம்பி சண்முகப்பிரியன் அவர்களே, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர்களுடைய துணை அமைப்பாளர் தம்பி சிவகுமார் அவர்களே, செந்தில் அவர்களே, கமலநாதன் அவர்களே, அன்பரசு அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களே, உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்களின் ஐந்து தீர்மானங்கள். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டேன், தலைகுனிய விடமாட்டேன். கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ். அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி. நன்றி. இந்த நிகழ்ச்சியை அதே போலவே நம்முடைய கார்த்திக், சுமீர், திவாகர் ஆகியோரை தொடர்ந்து நம்முடைய மைக்கேல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மைக்கில் சொல்லு. அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், கலைஞரின் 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 புகழ்.
இருட்டா கிடக்கும் வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா, வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு தொறக்குதம்மா. மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் இருக்குதம்மா.
தமிழ் பண்பாட்டை பெருமையை பாதுகாக்க.
தமிழ் மானத்தை ஏலம் போட்டதாரையா, நம்ம உரிமையெல்லாம் கோட்டை விட்டதாரையா. போராட்டு மனுஷன் மேல் மாடோட விளையாட பீட்டா, குருவிங்க தலை மேல நீட்டா, தமிழங்க வாழ்க்கை விளையாட்டா. இனி அவங்களுக்கு போட்டி அந்த நோட்டா நோட்டா. நரிங்க ஆடும் காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் நடந்து வராருமா. ஏழைங்க கண்ணீரை தொடச்சு விட்டு சிரிப்ப பரிசா தாராருமா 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 தாராருமா. ஸ்டாலின் தான் வராரு, விடிய தர போறாரு. அதுதான் அதுதான் மக்களோட முடிவு. ஸ்டாலின் தான் வராரு, நல்லாட்சி தர போறாரு. அதுதான் அதுதான் எங்களோட விடிவு.
தமிழின் புகழை மீட்டெடுக்க, ஒளிமயமான எதிர்காலம் படைக்க.
ஸ்டாலின் தான் வராரு.
மொழிய திணிக்க பாக்குறவ இங்க வாழ வாழ ஆட்டாத, மதத்தை வச்சு அரசியலா இங்க கால கீழ வைக்காத.
எதிர்த்து கேட்க ஆள் இருக்கு, உள்ள பெரியார் ஏத்துன நெருப்பு இருக்கு.